Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Video conferencing rights in the court. இந்த ஒரு வழக்கை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ப்ரீசனர்ஸ், ஒரு நபர்கள் வந்து ப்ரீசனில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு வழக்கை வந்து தொடர்றாங்க அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சில சஃபரிங்ஸ்க்காக. அப்போது அந்த நபருக்கு என்ன மாதிரியான ரைட்ஸ் இருக்குது? எக்ஸாம்பிள் வந்து அவங்க எக்ஸாம்பிள் ஒருத்தர் பெயில் கேட்குறாரு, அவர் ஜெயிலில் இருக்காங்க. பட் அந்த நபர் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டிஸ் மூலயமாக தன்னுடைய ரைட்ஸை வந்து கேட்கணும். நீதிபதி முன்னாடி வந்து அவருடைய குறைகளை வந்து சொல்லணும். ஸோ டைரெக்டாக பேச முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஃபெசிலிட்டி வந்து எனேபிள் பண்ணணும். ஸோ இதற்கு வந்து முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணும்போது ஹைகோர்ட்டில் அப்ரோச் பண்ணி இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த சினாரியோவில் இருக்க பர்சனுக்கு இது முக்கியமாக யூஸ் ஆகும். ஸோ இந்த வழக்கில் என்னெல்லாம் வந்து கீ ஹைலைட்ஸ், அந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸை மட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக யாருக்கு இந்த வழக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட details, so case title, so Superintendent of Central Prison to Puzhal, சென்னையில் இந்த பர்சன் வந்து பிட்டிஷனர் வழக்கு தொடர்க்கார். Writ petition இந்த ஹைகோர்ட். ஸோ அந்த கேஸோட டீட்டெயில், மெட்ராஸ் ஹைகோர்ட் இதற்கான தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. ஸோ பிரீஃப் கேஸ் சம்மரி. இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, so petitioner Fakruddin, a remanded prisoner since 2013, sought better prison condition and legal rights. Allegation: denied basic amenities, access to newspapers, educational materials and canteen services. Court emphasized fundamental rights of under trial prisoner, rejecting unlawful solitary confinement. So இந்த வழக்கிலோட சம்மரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேஸோட பிரீஃப், ஒரு பிட்டிஷனர் ஃபருக்குதீன்றவர் வந்து 2013லேருந்து ப்ரீசனராக இருக்கிறார். ஸோ அவருடைய அந்த ப்ரீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த condition and the legal rights வந்து அவருக்கு வந்து வயலேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் basic amenities and then newspaper, education materials, canteen service, இந்த ப்ராப்ளத்துலேயும் அங்கே இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்லையும் அவருக்கு வந்து அவருக்கான ரைட்ஸ் வந்து டினை ஆகுது. ஸோ இதை குறித்து வழக்கு வந்து தொடர்றாரு, அவருக்கு இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி. அப்போது ட்ரையல் கோர்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, இவருக்கான ரைட்ஸை வந்து கொடுக்க மறுக்கிறாங்க. ஸோ அப்போது அந்த சமயத்தில் ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போடுறாரு. பட் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நேரில் ஆஜராக முடியாமல் கஷ்டப்படுறாரு. Because வந்து போதுமான பெர்மிஷன் வந்து கிடைக்கல. பட் அப்படி இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வீடியோ கான்ஃபரன்சிங் மூலயமாக அவருடைய ரைட்ஸை வந்து தெரிவிக்கணும் நீதிபதி முன்னாடி. ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏற்கனவே இருக்க ட்ரையல் கோர்ட்டில் டினை பண்ணப்படுது. ஸோ ஹைகோர்ட்டுக்கு ரிட் பிட்டிஷனாக வரும்போது ஸோ ரூலிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, no court can deny video conferencing facilities if functional, ensuring equal access to justice. எங்கெல்லாம் வந்து இந்த கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து தொடரும் போது அவங்க வந்து அதை டினை பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸை வந்து ஈக்குவல் ரைட்ஸாக எல்லா நபர்களுக்கும் வந்து வழங்கப்படணுன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ப்ரீசனர்ன்றதை வந்து பார்க்க வேண்டாம். ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அங்கே உங்களுடைய அட்வொகேட் அண்ட் then வந்து பார்ட்டி இன் பர்சனாக ஆஜராகக்கூடிய பர்சன், ஒருவேளை பார்ட்டிஸ் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீதிமன்றத்தில் ப்ராப்பரான எவிடன்ஸ் அண்ட் ஜஸ்டிஃபிகேஷனை சப்மிட் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஆக்சஸை வேணும்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலயமாக நம்ம கேட்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரெஃபரன்ஸாக வச்சு இதற்கான அந்த கோரிக்கைகள் இதில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. So video conferencing facility should not be deny, should be equally access to the justice. So இந்த ஒரு கீ ஹைலைட்ஸை வந்து முன்வைத்து நம்ம அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து கேட்கலாம். Because இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரக்கூடிய பர்சன் கரெக்டான டைமுக்கு வந்து ஆஜராக முடியாது. இல்லை அவங்க வந்து ஒரு பர்சனல் ரீசன்ஸ் இருக்கும். மேபி வந்து இந்த ஃபேமிலி வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து அவங்களுக்கு சைல்டு இருப்பாங்க. ஸோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸுக்காக கூட அவங்க வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சமயங்களில் ஜஸ்டிஃபிகேஷன் நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணிச்சுன்னு சொன்னால் உங்களுடைய ஜஸ்டிஃபிகேஷன் ஒருவேளை அங்கே ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னால் அதை வந்து டினை பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ். ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட நிறைய நபர்கள் வந்து இது குறித்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டிஸ்க்கான இந்த கீ ஹைலைட்ஸ் உள்ள ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அண்டர் ப்ரீசனராக இருக்கக்கூடிய நிறைய பர்சன்ஸ் வந்து அவங்களுடைய ரைட்ஸை சொல்ல முடியாமல் இருப்பாங்க. Because வந்து நேரில் வரத்துக்கு பர்மிஷன் இருக்காது. இல்லை மேபி அவங்க வந்து அட்வொகேட் இல்லாமல் தாமாகவே அந்த வழக்கை வந்து இனிஷியேட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க through superintendent of police. So அந்த மாதிரி நபர்கள் அவங்களுடைய சைடை வந்து இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை சொல்கிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So legal practitioner and judicial and correction institution யாரெல்லாம் இந்த கைட்லைன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, பாலிசி மேக்கர்ஸ், அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொதுவாக இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு இடத்துல வந்து நீங்கள் நேரில் ஆஜராக முடியாது, ரைட் ஜஸ்டிஃபிகேஷன் உள்ள நபர்கள் வித் எவிடன்ஸ் அவங்க அட்வொகேட் அதை சமர்ப்பிக்கும் கூடிய சமயங்களில் அவங்க நீதிபதி அவர்கள் கோர்ட்டு வந்து அதை அக்செப்ட் பண்ணிச்சுன்னு சொன்னால், அந்த வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டி அந்த லொக்கேஷனில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த அவங்க வந்து இந்த ஃபெசிலிட்டியை ஸ்டில் யூஸ் பண்ணி அவங்களுடைய தரப்பு நியாயத்தை வந்து குறிப்பிடலாம். ஸோ அதற்கான கீ ஜட்ஜ்மெண்ட் தான் இது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.